Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
பெங்களூரு பரப்பண்ண அக்ரகார சிறையில் இருந்து சசிகலா வெளியே சுற்றிவிட்டு மீண்டும் சிறைக்கு திரும்பும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பெங்களூரு பரப்பண்ண அக்ரகார சிறையில் அடைக்கப்பட்டுள்ள குற்றவாளி சசிகலாவும் இளவரசியும் சிறைத்துறை அதிகாரி ஒருவரின் காரில் அவ்வப்போது ஊர் சுற்றி வருவதாக புகார் எழுந்தது. அதனை சிறைத்துறை அதிகாரிகள் மறுத்து வந்தனர். இந்நிலையில் சிறை வளாகத்தில் பதிவான சிசிடிவி காட்சிகள் ஒன்றொன்றாக வெளியே வருகிறது. இது கர்நாடகா அரசுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. சசிகலா கைதிக்கான உடை அணியாமல் நைட்டியுடன் வலம் வரும் வீடியோ வெளியானது. அந்த பீதி அடங்குவதற்குள் சசிகலா சுடிதார் அணிந்து கொண்டு சிறையில் இருந்து வெளியே சென்றுவிட்டு திரும்பும் வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் தோளில் ஹேண்ட்பேக்கை மாட்டிக்கொண்டு ஒய்யாரமாக செல்லும் சசிகலாவின் பின்னால் இளவரசியும் செல்வது அந்த காட்சியில் தெரிகிறது. இதன் மூலம் சசிகலாவும் இளவரசியும் ஒரு கைதி போல் சிறையில் நடத்தப்படவில்லை என்பது உறுதியாகியுள்ளது.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.